அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு சினிமா செய்திகள். முதல் விஷயம், நேற்று நான் கஜானான்னு ஒரு படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்காக போயிருந்தேன். இன்ஃபேக்ட் என்னோடய ஸ்டேட்டஸ்லேயே அந்த அதை பற்றி வச்சுருக்கேன். எனக்கு மிக நெருக்கமான நண்பர் அந்த டேரக்டர். அதில் வந்து கீ ரோல் வந்து யோகி பாபு தான் வரல. அதுக்கு வந்து நேற்று ஒரு ஒரு ப்ரொடியூசர் பயங்கர திட்டினார். இப்போ இதுக்கும் ஏழு லட்சம் ரூபா கொடுத்து தான் வருவேன்னா இப்போ என்ன அர்த்தம்? உன்னோட சொந்த படம், உன் சொந்த குழந்தை, அதை நீ தானே பார்த்துக்கணும், நீ வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அக்செப்டபுளான ஆர்கியூ ஆர்கியூமெண்ட்டு. அந்த அது வந்து நூறு காரணங்கள் சொல்லலாம். யோகி பாபு நான் அங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன், எனக்கு கால் ஷீட் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் நடித்து கொடுத்த படத்துக்கு வந்து அவரால் வர முடியல அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதே அந்த இடத்துல ரஜினிகாந்தோ அந்த இடத்துல கமலஹாசனோ இருந்தாருன்னா, அஜித்தோ விஜய் இருந்தாருன்னா வந்திருப்பார்ல, அதை அவாய்ட் பண்ண முடியாதுல்ல. அப்போது அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நாம் தேவையில்லை அப்படின்றது தான். இது நல்லதில்லை, அவருடைய ஃப்யூச்சருக்கு நல்லதில்லை. நான் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மனிதர், பட் அவருக்கு ஃப்யூச்சருக்கு நல்லதில்லை. ரெண்டாவது விஷயம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம், நல்ல படம். அதாவது என்னுடைய பார்வையில் சசிகுமார் அண்ட் சிம்ரன் ரெண்டு ஆண் பிள்ளைகள், அவங்களுக்கு ஒரு சிறிய கதை. இலங்கையிலேருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வருவாங்க. போலீஸ் வந்து அவங்கள அவங்க அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து விட்டுருவாங்க, பிடிக்க மாட்டாங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க. அந்த இடத்துல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்கள், இறுதியில் வந்து ஒரு பிரச்சனை மாட்டி அவங்க எப்படி அதை வந்து தப்பிக்கிறாங்கன்றது தான் அதை நாட்டு. அது வந்து அபிஷன் ஜிவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது வந்து இப்போ சமீபத்தில் என்ன படம் பார்த்தேன், இந்த அஜித்தோட ஒரு படம் பார்த்தேன், பார்க்கவே முடியல அந்த படத்தை. ஐயோ, படு மோசமான படம். சும்மா சண்டை போட்டுட்டு அப்புறம் இந்த லோகேஷ் கனகராஜ் படங்கள் சும்மா அந்த கஞ்சா அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரக்கு இதே விஷயத்தை திரும்ப திரும்ப எடுத்து, அந்த ஒரு ஜெயில் படம், அந்த கார்த்திக் படம் மட்டும் நல்ல படம், நல்லா இருந்தது அந்த படம். பட் ஆனால் வந்து ரொம்ப மோசமான படங்கள் இந்த விக்ரம்லேருந்து இப்போ இப்போ சமீபத்தில் வந்த படம் அவரோடது. இப்படிலாம் வந்து பணத்தை செலவு பண்ணி சங்கர் மாதிரிலாம் செலவு பண்ணி எடுக்கிற, டுபாக்கூர் மாதிரி படம் எடுக்கிற இடத்துல, அது குறிப்பாக அந்த நம்ம சூர்யாவோட படம் சொல்லுவோம் இல்லையா, இந்த படம் ரெட்ரோவும் அப்படி தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க அந்த படம். இது போல் கதைகளையும் நம்ம வரவேற்கணும், இது போல் டைரக்டரை நம்ம வரவேற்கணும். அப்போ தான் தமிழ் சினிமா வந்து வேறு தளத்துக்கு போகும். இல்லைன்னா நாலு பாட்டு, அஞ்சு டான்ஸு, அதில் ரெண்டு கூத்துப்பாட்டு, இதுதான் வந்து நம்ம நம்மளோட ரசிப்புன்னு நினச்சி அவங்க படம் எடுத்துருவாங்க. இந்த படத்தை நிச்சயமாக எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப நல்ல படம். நான் என்ன எனக்கு வாய்ப்பு இருந்து சசிகுமார் அவர்கள்லாம் அவர் ஏதாவது மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த படத்தை பற்றி ஸ்லாகித்து பேசக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. மெய்யழகனுக்கு அப்புறம் ஒரு நல்ல படமாக நான் இந்த படத்தை பார்க்குறேன். நேற்று கூட யாரோ சொன்னாங்க இந்த படத்தை பாருன்ட்டு. அது எப்படி படம் வந்த அப்புறம் பார்க்காம இருப்பேன்? உடம்பே வந்து ஒட்டு மொத்த உடம்பே வலியில் இருந்தாலும் நான் சினிமா பார்க்கணுன்னா கண்டினியூஸாக எல்லா புது படத்தையும் பார்த்துருவேன். நான் போய் யார்ட்டையும் அதை பற்றி பேசுறதில்லை. நம்ம யூடியூப்னால நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். இரண்டாவது விஷயம். மூணாவது வந்து கருவாச்சின்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. ரஜினி வந்து நீங்கள் வெற்றி பெற்றவன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து அவருக்கு நிறைய ஏக்கங்கள், சோகங்கள், ஏமாற்றங்கள்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, அது நீங்கள் சொன்னது சரியில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நான் சொன்ன ஆங்கிள் வேறு, சொன்ன அர்த்தம் வேறு. ரஜினி வந்து அந்த டைட்டில் வந்து பாசிட்டிவாக கொடுக்குன்றதுக்காக கொடுத்தது. அது அது வெற்றி அப்படின்றது வந்து ஒரு வெற்றி பெற்றவனுக்கு ஏமாற்றம் இருக்கணும், இருக்கக்கூடாது, சங்கடம் இருக்கக்கூடாது, எப்போதுமே சிரிச்சுட்டு தான் இருக்கணும், அதெல்லாம் கதை கிடையாது. வெற்றி என்பது வந்து அவன் லேடரில் கடை நிலையிலிருந்து உச்ச நிலைக்கு போகிறது. அது ரஜினி வந்திருக்காரா இல்லையான்னு தான். அதுக்கான குணாதிசயம் பார்க்கும்போது மனோரமா தன்னை கழுவி கழுவி ஊற்றுனாலும் தன்னை அசிங்கப்படுத்தியிருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதெல்லாம் மீறி ரொம்ப ரொம்ப சிறப்பாக கையாண்ட விஷயத்தை தான் நாம் கையாளணும். அப்போ தான் நம்மளே எவனா முதுகில் குத்தும்போது வழி தெரியாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். ரஜினியோட லைஃப் ஸ்டைலு அவருடைய பர்சனல் ப்ராப்ளத்தெலாம் நான் அதில் வந்து கொண்டு வரல. ஜஸ்ட்டு அது உங்கள் உங்களோட கமெண்ட்டுக்கு என் மனமார்ந்த நன்றி, உங்கள் கனிவான தகவலுக்காக. நாலாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து இப்போ நல்லா ட்ராவல் பண்ணுறோம், நிறைய ஊர்களுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், அந்த சுற்றி பார்க்க போகிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு சொல்ல ஆசைப்படுவது என்னென்னா, இப்போ எங்கள் திருப்பூரெல்லாம் வந்து இந்த காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த டவுன் பஸ்ஸு சண்டை மாதிரி ஐம்பது ரூபா குறைச்சல், எழுபத்தஞ்சி ரூபா குறைச்சல்ன்ற மாதிரிலாம் வந்து மக்கள் சூஸ் பண்ணி திருச்செந்தூர் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுலாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காசு கம்மின்ட்டு அவங்கள கொண்டு போய் ஏதாவது ஒரு காமன் டாய்லெட் பாத்ரூமில் குளி குளிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. இன்றைக்கி வந்து இருக்கிற சூழ்நிலைகள் வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து இன்டர்நெட்லாம் வந்து எல்லார் கைக்கும் வந்ததுக்கு பிறகு நிறைய தவறுகள் நடக்குது. இந்த பெண்களை ஆபாசமாக படம் பிடித்து அதை வந்து ரசிக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்குது. ஸோ அதனால் நீங்களாக வந்து டூர் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து இந்த காமன் டாய்லெட் பாத்ரூம்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சேஃப்டி பார்த்துங்க.
நம்பர் டூ வந்து நான் என்னுடைய டூர் ஜே டூர் டீமுக்கு நான் சொல்கிறது தான். இது மாதிரி இந்த கஞ்சத்தனமாக அந்த டூர் நடத்துகிறோம்னா அந்த குரூப் விட்டு எடுத்துருங்க. கொண்டு போகிற ஆட்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் இன் ஆல் சென்ஸு. அப்படின்னும் போது பத்து ரூபா கூட ஆனால் கூட நீங்கள் அதை கேட்டு வாங்கிக்கிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த காமன் டாய்லெட் பாத்ரூம்ஸ் வந்து கொடுத்து நீங்கள் அதில் குளிச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த டூராக இருந்தாலும் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து இப்போது சென்னையிலேருந்து இப்போ திருச்செந்தூர் போகிறோம், போகிற வழியில் நம்ம வந்து வாஷ்ரூம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா பெட்ரோல் பங்க்ஸ் வந்து சேஃபான பிளேஸு. அதை விட்டுட்டு வந்து அதுக்கு நான் ரூம் போடுன்னு சொல்லலை. ஆனால் வந்து இப்போ திருச்செந்தூர் போயிட்டு நீங்கள் கடலில் குளிச்சுங்க, அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ப்ரைவேட் டாய்லெட் பாத்ரூம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அது வரவேற்கத்தக்கதல்ல. ஸோ நீங்கள் நான் சொல்கிற பாயிண்ட்டை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்கள் பாதுகாப்பு உங்களோட உங்கள் கையில் இருக்குது, இது கவனத்தில் எடுத்துங்க. சில சம்பவங்கள், ஒரு படம்லாம் வந்தது. சில சம்பவங்கள் ஒரு சிலருடைய வாழ்க்கையை வந்து பெரிய அளவில் மாற்றிருக்கும். சிலரில் பலரோட வாழ்க்கையும் வாழ்க்கையும். ஏயின்னு ஒரு ஒரு படம், சரத்குமார் அந்த படத்தை வந்து நான் பார்த்துருக்கேன் ரொம்ப லாங் பேக்கு. அந்த ஒரு வார்த்தையை ஒருத்தர் லைஃப்பில் என்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வந்தது அப்படின்றத பார்த்துருக்கேன். அந்த டுவெல் பி படம், ஷாம் நடித்தது, அந்த ஒரு நொடி முன்ன பின்ன, இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து வந்திருப்போம். என் வாழ்க்கையில் அதே போல் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரே ஒரு வார்த்தை என்னை என்னுடைய வாழ்க்கையில் தலைகீழ் மாற்றத்தை வந்து கொண்டு வந்த கொண்டு வந்தது. நான் திரும்பவும் சொல்கிறேன், தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்த அந்த வார்த்தை என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அது சம்பந்தமாக ஒரு கதை. ரோமுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன தேவாலயம். அந்த தேவாலயத்தில் ஒருவர் உண்டு. அவர் பேர் வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம், டேவிட்னு வச்சுக்கலாம். அந்த டேவிட்டுக்கு என்ன வேலைன்னா மூணு வேலையும் மணி அடிக்கிறது தான், காலை, மதியம், இரவு. அவருக்கு வந்து படிப்புலாம் இல்லை. அது வந்து எதேச்சியாக வேலைக்கு போனார். அப்படியே அந்த வேலை அவருக்கு சூட் ஆகி அதே அங்கேயே சாப்பாடு, அங்கேயே தூங்குறது, அங்கேயே இருக்கிறது. பரலோகத்தின் எங்கள் பிதாவுடன் நம் பிதாவுடனே இணைந்து அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவரும் வந்து அந்த அவர் அந்த வேலையை ரொம்ப பிடிச்சி போனதுனால குடும்பம் சம்மந்தமாக அவருக்கு ஞாபகமே இல்லை. அதனால் அவர் கல்யாணம் பண்ணிக்கல, பிள்ளைகளும் கிடையாது. அப்படின்னும்போது தேவாலயம், கர்த்தர், அந்த பிஷப்பு, இதுதான் அவரோட வாழ்க்கையே. வேறு எதுவுமே தெரியாது அவருக்கு. அவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்த்துருக்கார். நிறைய மாற்றங்களை, அரசியல் மாற்றங்களை, காலநிலை மாற்றங்களை. அவர் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் அங்கே வேலை பார்த்தார். ஒரு பத்து வருடங்களுக்கு, பத்து வயசில் இருக்கும்போது போனவர் ஐம்பது வயசுனா அறுபது வயசு வரைக்கும் அங்கே தான் வேலை பார்க்குறாரு. அப்போ பெரிய அனுபவம் உண்டு அவருக்கு. அதாவது அந்த அந்த எல்லாத்தையும் ரீட் பண்ணதில்லை. அவர் வெ வெளி உலகம் தெரியாதுன்னாலும் கூட நியூஸ் பேப்பர்லாம் படித்து ஒரு டைமுக்கு அப்புறம் டிவிலாம் வந்துடுது. டிவிலலாம் நியூஸ்லாம் கேட்டு, ஓரளவுக்கு ரேடியோ மூலமாக நியூஸ்லாம் கேட்டு என்ன நடக்குதுலாம் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவர். நிறைய ஆட்சி மாற்றங்கள் வந்தாலும் இவருக்கு அதனால் எந்த புது புது சட்டங்கள் வரும், புது புது விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இவருக்கு சாப்பாடு உண்டு, சம்பளம் கிடையாது, வேலை இருக்குது. அப்படின்னும்போது இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்தில் புதிய அரசாங்கம் ஒன்று வந்த வந்தபோது அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இனிமேல் வந்து பே ஆலயங்கள், அதாவது தேவாலயங்கள்லாம் பணி தேவாலயங்களில் பணிபுரியக்கூடிய ஆட்கள் குறைந்தபட்சம் பள்ளி படிப்பையாவது முடிச்சிருக்கணும். பள்ளி படிப்பை முடிக்காதவருக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்கேவஞ்சர் கக்கூஸ் கிளீன் பண்ணுற வேலை கூட கொடுக்காது. எந்த வேலையில் இருந்தாலும் அவனுக்கு பள்ளி படிப்பாக முடிச்சிருக்கணும்னு இவர் அதிர்ந்து போயிடுறார். என்ன பண்ணுறதுன்னு இவருக்காக அந்த பிஷப், அந்த பேராயர்லாம் போயிட்டு கேட்குறார். கவர்மெண்ட்டை கேட்டேன், கவர்மெண்ட் அது முடிய முடியாதுட்டாங்க. இவருக்காக நான் ரிலாக்ஸ்லாம் பண்ண முடியாதுன்ட்டு இவர் நொந்து போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரோம நோக்கி நான் நடக்கிறேன். பயங்கர பசி. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு அமெரிக்க டாலர் தான் இருந்தது, வேறு எதுவும் இல்லை. என்ன பண்ணுறது பசி அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயாவது ஹோட்டல் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய சர்ச்சிலேருந்து ரோமுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடத்தப்ப எங்கேயுமே ஹோட்டல் கிடையாது. உணவு சரி வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, பசிக்குது, இப்போ நம்ம சர்ச்சுக்கு போனால் தான் சாப்பாடுன்னு அப்படியே அவர் தன் தங்கியிருந்த இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவார். அவருக்கு அந்த நாள் வந்து மறக்க முடியாத நாள். காரணம், அந்த சாப்பாட்டுக்காக, தன்னுடைய சாப்பாட்டு தேவைக்காக அந்த பர்டிகுலர் சாலையில் ஒரு உணவும் கூட இல்லைன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டு, நம்ம ஏன் வந்து ஒரு ரொட்டி தயாரிக்கிற ரொட்டிக்கு தயாரித்து விற்கக்கூடிய ஒரு உணவகத்தை ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு படுத்துறார். அடுத்த நாள் கடவுள் காதில் விழுந்திருக்கும். அவர் வந்து அந்த பேராயரை கூப்பிட்டு, என்னை மன்னிச்சுக்கோ டேவிட், நான் உனக்கு உதவி பண்ண முடியாது, இருந்தாலும் நீ எந்த வித கட்டணமும் இல்லாமல் சம்பளமும் வாங்காமல் இவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்க, அதனால் உனக்கு ஒரு ஆயிரம் அமெரிக்க டாலர் நான் வந்து ஓய்வூதிய பணமாக கொடுக்குறேன், இதை வச்சு நீ எதாவது பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அவரும் சொல்லிடுவார், உனக்கு இது இது ஏதாவது தீர்ந்து போச்சு, ஏதாவது கஷ்டம்னா திரும்ப என்கிட்ட வா, என்னால் முடிஞ்சதை நான் உதவி பண்ணுறேன், ஆனால் பயப்படாத, நம்ம வணங்கக்கூடிய கர்த்தர் உன்னையும் என்னையும் காப்பாற்றுவார், என்னை காப்பாற்றுவார் உன்னையும் காப்பாற்றுவார்னு சொல்லி தைரியம் கொடுத்து அனுப்புவார். இவர் உடனே த முதல் நாள் தனக்கு வந்த யோசனையை வந்து சிந்திச்ச மறுபடியும் அதை செ சிந்திச்சு மறுபடியும் செயல் வடிவம் கொடுக்கலான்னு முடிவெடுத்து ஒரு சின்னதாக ஒரு கடையை போடுவார். கையேந்தி பவன் மாதிரி ரொட்டி சுட்டு விற்பார், சுட சுட விற்பார். ஒருத்தர் அஞ்சு பேர், பத்து பேர், நூறு பேர், வேர்ட் ஆஃப் மவுத் எல்லாம் பரவி பயங்கர கூட்டம் வரும். அப்போ ரெண்டு வேலையாட்களை வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் இவருக்குன்னு தனியாக ஒரு வாடகைக்கு போய் நடத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். அதுக்கான தகுதியை வளர்த்து அதுக்கு போய் அந்த வாடகை கட்டத்துக்கு போய் நல்ல வியாபாரம் நடக்கும். அப்புறம் அது சொந்த கட்டடமாக மாறும். அதன் பிறகு அந்த மாநகரத்தில் சுற்றிலும் ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவார். இது வந்து அறுபதுலேருந்து எழுபதுக்குள்ளே. அவர் எழுபது வயசில் வந்து வரைக்கும் பேங்க்கே போனது கிடையாது. எல்லாமே கேஷ் டிரான்சாக்ஷன் தான். அப்போ பேடிஎம்லாம் கிடையாதுல்ல. அதனால் வந்து எல்லாமே கேஷ் டிரான்சாக்ஷன் தான். நிறைய பேங்க்ஸ் வந்து எங்கிட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு வந்து அவரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும், மில்லர்னு ஒருத்தர் மட்டும் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுவார். இவரை வந்து எங்ககிட்ட ஓப்பன் பண்ணுங்க, பண்ணால் இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை சம்மதிக்க வச்சுருவார். டேவிட்டும் சரி, நான் உங்ககிட்டே உங்கள் பேங்க்லேயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன், எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துகிட்டு டா சொல்லுவாங்கன்னா நான் டாக்குமெண்ட்ஸும் எடுத்து வரேன், நீங்கள் கையெழுத்து போடணும், சரின்னு சொல்லிடுவார். டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கையெழுத்து போடும்போது, மன்னிக்கவும் மில்லர், எனக்கு வந்து கையெழுத்து போட தெரியாது, நான் கை நாட்டு தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் கை நாட்டு வைப்பார். அப்போ அந்த மில்லர் சொல்லுவார், படிக்காமலே இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கீங்க, நீங்கள் படிச்சிருந்தா அப்படின்னும் போது அப்போ அந்த டேவிட் சொன்னது தான், நான் கோயிலில் மணி தான் அடிச்சுட்டு இருப்பேன் படிச்சிருந்தா அப்படின்னு சொல்லி அந்த கதை முடிஞ்சிடும். ஆக்சுவலாக என்னென்னா, இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் வந்து பள்ளி கல்லூரி படிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் வாழ்க்கை அனுபவம் நமக்கு கற்றுத்தரும் பாடத்தை எந்த கல்வி நிலையத்தாலும் கற்றுத்தர முடியாது என்பதே. இது போல் நிறைய பேருக்கு நிறைய சந்தர்ப்பங்களில் நிறைய சூழ்நிலைகளில் இது போல் ஒரு சம்பவத்தை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இந்த இடத்துல வந்து அந்த டேவிட்டுக்கு வந்து அரசாங்கத்தால் பிரச்சனை ஏற்பட்டது. அரசாங்கம் வேணும்னு பண்ண, இவருக்காக பண்ணல, அது பொத்தாம் பொதுவாக பொதுவாக நடந்த விஷயம். இவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதை அஃபெக்ட், இவர் ரொம்ப அஃபெக்ட் ஆனவர் வந்து அந்த அந்த ஃபுல் இதில் இவர் தான். இது போல் உங்களை நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துருப்பீங்க, மாமாவாக இருந்திருப்பார், அத்தையாக இருந்திருப்பாங்க, திடீர்னு வந்து நீ வேண்டாம் போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் அது போல் ஏதாவது ஒரு அனுபவங்கள் இருக்கலாம். நம்பி இருந்திருப்பீங்க, இவங்க தான் நம்மளை காப்பாற்ற போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நோ டைமில் நம்ம கை விட்டுட்டு போயிருக்கலாம். இது போல் நூற்றுக்கணக்கான உதாரணங்களை நான் அடுக்கலாம். ஏன் வாழ்க்கையில் என்னுடைய என்னுடைய இந்த ஜேர்னியில் என்னுடைய வாழ்க்கையில் இதே போல் ஒரு சம்பவம் நடந்தது. நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு வந்து பின்னி இன்ஜினியரிங் லிமிடெட் ஒரு ஐந்து மாதம் வந்து பர்க்மேன் சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்கல் ஸ்டீல்ஸ் கம்பெனி, வேர்ல்டே நம்பர் ஒன் கம்பெனி. அங்கே ஒரு பொய் சொல்லி வேலைக்கு போனேன். அந்த பொய்யால் வேலை போச்சு. அது துணை கதையை தனியாக பார்ப்போம். அப்புறம் அனுப்பம் கிரெயின்ஸ் ஒரு நடுவில் ஒரு டூ ஒன் மந்த்து சிங்கப்பூர் பிரயாணம், பெடோக்கு போய் அங்கே தங்கி அங்கே வேலையை தேடி அதுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த பணத்தை வைத்து ஓட்டி அதுக்கப்புறம் வந்து அனுப்பம் கிரேன்ஸ்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து அந்த கம்பெனியும் என்னால் க்ரோ ஆகுது, நானும் அந்த கம்பெனியில் க்ரோ ஆகிறேன். சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய் மாத சம்பளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில். ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் டிலேவாக வரும், ஆனால் கரெக்டாக வந்துடும். நல்ல அப்புறம் எனக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டு, ட்ராவல் அலவன்ஸு அதெல்லாம் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா நமக்கு வரும். அதை கொஞ்சம் மிச்சப்படுத்தினா. ஸோ நான் கம்ஃபர்டபுளாக இருந்தேன். அந்த கம்பெனி திடீர்னு வந்து சிமெண்ட் எக்ஸ்பேன்ஷனுக்கு, சிமெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு எல்என்வின்னு ஒரு பெரிய கம்பெனியோட கொலாபரேட் பண்ணி அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி அவங்க ஆரம்பித்தாங்க. அது நான் தான் வந்து எல்லாமே நின்று பண்ணது. அப்போ அதுக்கு புது ஆட்கள் வராங்க. அவங்களாம் சேலரியெல்லாம் கேட்கும்போது ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் அவங்களே சொல்லுவாங்களே சாப்பிடும்போது. அப்போ நம்ம சேலரி அப்படின்னு பார்க்கும்போது பத்தாயிரம் ரூபாய், என்ன சொக்கலிங்கம் வெறும் பத்தாயிரம் ரூபாவா எப்படி அப்படின்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு கூச்சமாகிடுச்சு. அப்போ என்னடா இதை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ இந்த பத்தாயிரரூபா, ஏன்னா அந்த அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கேன். நமக்கு வந்து இதில் பணம் வருது, இதில் பணம் வருது, இதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலான்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தேன். கல்யாணம் ஆகிடுது. கரெக்டாக கல்யாணம் ஆகி ஒரு மூணு நாலு மாதத்தில் ஒரு செயின்ட் கோபேன் அப்படின்னு ஸ்ரீ ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு சைட்டு. அந்த சைட்டில் இருக்க எல்லா க்ரேனும் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அங்கே பேலன்ஸ் மெட்டீரியல் இருந்தது. அந்த மெட்டீரியலில் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க, ஒரு லாரியில் போட்டு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லியாச்சு. அது பார்ட்லோடாக அனுப்ப முடியாது, ஒரு சிங்கிள் லாரி தான் எடுத்து அனுப்பணுன்ட்டு. அந்த மெட்டீரியலோட காஸ்ட் வந்து மொத்தமாக இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். ஆனால் லாரியோடைய வாடகை நாற்பதாயிரம் ரூபாய். எனக்கு அந்த மெட்டீரியல் நான் வந்து அந்த காஸ்ட்டாக நான் பார்க்கல. மேபி அந்த டைமில் அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. மெட்டீரியல் ஏன்னா வந்து கஸ்டமர் ப்ரெஷர் பண்ணுறோம், உங்கள் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய் இல்லைனா தூக்கி போட்டு விற்றுருவோம் அப்படின்னு சொன்னேன். எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்கு எனக்கு இடம் கிடையாது. அதனால் வந்து லாரியில் போட்டு அனுப்புங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ அங்கே வந்து அனுப்ப குஜராத்தில் வந்து மக்கி ஜானின்னு ஒரு ஜென்ரல் மேனேஜர், அவருக்கு குழந்தை கிடையாது. அது ஒரு துயரமான ஒரு விஷயம். அவரை வந்து கூப்பிட்டு கேட்குறாரு. அப்போ செல்ஃபோனில் ஐஃபோனில் சாரி செல்ஃபோன்லாம் வந்துடுது. கேட்கும்போது மெட்டீரியல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே, வெரி குட் சொக்கலிங்கம், மெட்டீரியல் என்னெல்லாம் வந்துடுன்னா அந்த லிஸ்ட்லாம் சொல்கிறேன், எல்லாம் வந்துடுச்சு. இதோட டோட்டல் காஸ்ட் தெரியுமா? எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். You are a branch manager, you bastard அப்படின்னு சொல்லி நான், don't you have sense, உனக்கு அறிவு இல்லையா? பாஸ்டர்ட்னா உங்கள் இது நான் நான் வந்து தமிழ் படுத்தணும் அவசியம் இல்லை, இது எல்லா ஊர்லேயும் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் கேட்கக்கூடிய வார்த்தை தான். ஏன்னா அவர் அப்படியே கண்ணு வந்து குபுக்குன்னு க கண்ணீர் வந்துடுச்சு.
உடனே எனக்கு வேலையை எடுத்தவர் வந்து அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு அந்த அந்த ஜாபுக்கு போனதால அவர்கிட்ட ஒரு ஒரு ஈவினிங் அவரை பார்த்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். நான் அது சால்வ் பண்ணுறேன், தெரியாமல் பண்ணுறேன்னு. பட்டு ஒருத்தர் வந்து ஒரு என்னுடைய என்னோட அம்மாவை திட்டினாங்க அப்படின்னும் போது எப்படி இருக்கும், எனக்கெல்லாம் உச்ச கோவம், உச்சக்கட்ட கோவம். நான் அன்றைக்கி இருந்த அன்றைக்கெல்லாம் அந்த பொலிட்டிக்கல் மேக்கப்பு அதெல்லாம் வந்து எங்கே வேணால் அடிக்கலாம், எங்கே வேணால் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். பட்டு ஏன்னா அந்த நேரத்தில் அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த மைண்ட் செட் இருந்தாலும் நான் வந்து அதை நோக்கி போகல. நான் வந்து சரி உடனே வேலை மாறணுன்னா உடனே வித்தின் ஒரு த்ரீ டேஸில் ஒரு நல்ல வேலை கிடச்சிது. நான் சொல்லிட்டேன், I am leaving, நான் எந்த நோட்டீஸ்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஏன்னா வந்து இந்த இந்த உங்களை ட்ரீட் பண்ண விதம் தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நான் நின்றுட்டேன். அவங்க வந்து குஜராத் பேஸ்ட் கம்பெனி. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சாஃப்ட்வேர் கம்பெனி, அதாவது வந்து அதுக்கப்புறம் ரெண்டு கம்பெனி ஒர்க் பண்ணேன். ஒன்று வந்து சின்ன சாஃப்ட்வேர் கம்பெனி, ஒன்று பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நான் I'm on my own. அவர் அந்த பாஸ்டர்ட் அப்படின்னு என்னை திட்டாமல் இருந்திருந்தார் இருந்திருந்தார்னா, அந்த அந்த வார்த்தையை அவர் பிரயோகம் பண்ணாமல் இருந்தார்னா, நான் இன்றைக்கி ஒரு முப்பதாயிரரூவா முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா சம்பாதிக்கக்கூடிய, இல்லை ஒரு ஐம்பதாயிரரூவா எழுபதாயிரரூவா சம்பாதிக்கக்கூடிய ஒரு சாதாரண எட்டனதர் வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ் இந்தியனாக தான் இருந்திருப்பேன். ஸோ அந்த வகையில் என்னை திட்டி என்னை வந்து அடுத்த தளத்துக்கு அழைச்சது வந்து அந்த மக்கிஜானி தான். அப்போது இது வந்து என்னை திட்டினார்ன்றதுக்காக நான் சொல்கிறேன், நான் பண்ணது தவறு தான். அதுக்கு அந்த வார்த்தை ரொம்ப இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாதம் சேலரி பிடிச்சிருந்தா கூட I be very happy. அதுக்கு என்னுடைய அம்மா திட்டணும் அவசியம் இல்லை. அப்புறம் அவங்க மன்னிப்புலாம் கேட்டாங்க. அந்த ரெண்டு டேரக்டர் குரூப் டேரக்டர்லாம் ஃபோன் பண்ணார். எனக்கு அந்த எம்டி நான் ரிப்போர்ட் பண்ணது அவங்க எம்டியோட ஒய்ஃபு, அவங்களாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஃபிகர். அதுக்கப்புறம் பார்க்கல, இந்த தேதி வரைக்கும் அவங்கள பார்க்கல. ரொம்ப நல்ல மனிதர்கள், நல்ல கம்பெனியும் கூட, நல்லா ரொம்ப பெருந்தன்மையான ஆட்கள். அவங்க ரொம்ப வருத்தம் நான் போனது. பட்டு இந்த இந்த இப்போ தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு வருடங்கள் கழித்து நான் இந்த ரீச்சுக்கு வந்திருப்பேன்றது அவங்க கூட அன்றைக்கி நினச்சிருக்க மாட்டாங்க. நான் இல்லை நான் கூட நினச்சிருக்க மாட்டேன். ஆனால் அந்த கம்பெனியோட எம்டி வந்து சொக்கலிங்கத்தில் ஸ்பார்க் இருக்குது, அவர் பேர் மெகுல் பட்டேல். இவரை நம்ம விட்டுறக்கூடாது, எக்ஸ்ட்ராடினரி பர்சனு, பயங்கர ஒரு ஷார்ப்பான ஆள் அப்படின்லாம் நிறைய இடத்துல நிறைய தடவை என்னை பற்றி சொல்லியிருக்கார். பட்டு விஷயம் வந்து அவர் என்னை பாராட்டினதுன்றது இல்லை, நான் விசுவாசமாக இருந்தேன். நடுவில் இருந்த ஒரு வார்த்தையை விட்டுட்டார். அந்த வார்த்தை தான் என்னை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போனது. அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், அடுத்த கட்டம்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கும் நான் சொல்கிறது, உங்களை யாராவது கீழ்த்தரமாக மட்டமாக பேசியிருந்தாலும் நடத்தியிருந்தாலும் அவமானப்படுத்தியிருந்தாலும் அசிங்கப்படுத்தியிருந்தாலும் நீங்கள் கூனி குறுக்கி போய் மூலையில் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுத விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து எப்படி ஜெயிக்கணும், நம்மளை வந்து ஒரு சாதாரண ஆளாக நம்மளை கீழ் நோக்கி பார்த்தவங்கள அண்ணாந்து வளர்ந்து நம்மளை மேல் நோக்கி பா பார்க்குற அளவுக்கு நம்மளோட வளர்ச்சி இருக்குன்ற, எப்படி வளரணும், அது எப்படி அந்த வளர்ச்சி அடையணுன்றதான் நம்மளோட திட்டங்கள். அது குறித்தா நம்ம திட்டங்களும் செயல் திட்டங்களும் இருக்கணும். ஸோ நான் அப்படி தான் வந்தேன். நான் எதுவுமே பிளான் பண்ணல. ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் அது எம்பிடாக இருக்கு அந்த சிஸ்டம். இந்த பிளானிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் நான் நடக்கிறதும் நான் பிளான் பண்ணுறதும் ஒன்றா இருக்குன்ற அளவுக்கு சிஸ்டம் சிங்க் ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னால் இது போல் தருணங்கள்லேருந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம் என்னென்னா, உடைந்து போய் நின்றுடாதீங்க. உடைந்து போய் நின்று நிற்காதீங்க. அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உடைந்த இடத்துலேருந்து, உடைந்து போன இடத்துலேருந்து ஒசரத்துக்கு நீங்கள் அனைவரும் போகணும் அப்படின்னு சொன்னால் அது அதுக்கு காரணமானவர் நீங்கள் மட்டுமே தான் இருக்க முடியும். வேறு யாரும் உங்களை தூக்கி விடுவாங்க, நம்மளை வந்து மடியில் போட்டு பாலை கொடுப்பாங்க, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அழுது அழு அழுகேனும் புரட்சி செய்து தான் பிறந்த குழந்தை கூட தனக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்கின்றது, சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன விஷயம். அதுபோல் நாம தான் வந்து நம்மை முன்னெடுத்து செல்லணும். நமக்கு என்ன வேணுன்றதை நாம தான் வந்து சொல்லணும். ஸோ ஆப்ஷன்ஸ் இல்லை, பிச்சைக்காரர்களுக்கு ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சூஸ் பண்ண முடியாது பிச்சைக்காரர்களாக இருந்தால். ஆனால் நம்ம கொடுக்குறோன்னா இருந்தாங்கன்னா நம்ம வந்து we will have so many option. அந்த ஆப்ஷனை க்ரியேட் பண்ணுற மாதிரி நீங்கள் வாழ்க்கையை வாழணும். அந்த வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்வதற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம்.